அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல உள்ள ஜனங்கள் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க, அப்படியே ஆகட்டும், வார்த்தையே பொன்னா இருக்கட்டும் சொல்லுவாங்க. உன் வார்த்தையே பொன்னா இருக்கட்டும், பொன்னாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்படியாக நீங்களும் நானும் கர்த்தரை அறிந்தவர்கள் இந்த வேத சத்தியம் சொல்லுகிறபடி ஆமேன் என்று சொல்லும் போது அந்த வார்த்தைகள் அப்படியே நமக்கு கிரியை செய்யும். அன்பானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் முதலாவது வழியை செவைப்படுத்துவார். இரண்டாவது ஸ்தோத்திரம், கட்டுகளை உடைக்கும்படி ஜனங்களை நமக்கு தருவார். நாம் எந்த காரியத்துல கட்டப்பட்டிருக்கிறோமோ அந்த கட்டுகளை உடைப்பதற்கான ஜனங்களை ஏற்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாரை வைத்து அதை செய்ய வேண்டுமோ அதை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஸ்தோத்திரம் விடுதலையாக்குவார். இயேசுவின் நாமத்தில் இவைகள் நடக்கும் இந்த மாதத்துல விசுவாசத்தோடு அவர்களை ஸ்தோத்திரம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு வசனத்தை காமிக்கிறேன். அதே ஏசாயா 42வது அதிகாரம் 16வது வசனம். ஏசாயா 42:16.
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி, அவர்களுக்கு தெரியாத பாதையில் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செம்மையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாது இருப்பேன்.
ஆமென். ஆமென். குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்துவார். முதல்ல வழியை செவ்வைப்படுத்தி அவரை முதலாவது எல்லாத்தையும் சரி செய்வார். ஒரு வயல் நிலங்களோ அல்லது ஒரு தோட்டமோ எதையாவது வந்து ஏதாவது ஒரு நடும்போது அந்த இடத்தை முதல்ல பண்படுத்துவோம். அதை அந்த இது செவ்வைப்படுத்தி விட்டு பின்புதான் அந்த காரியத்தை தொடங்குவோம். அப்புறம் வழியை செவ்வைப்படுத்தி அடைப்பட்டு இருக்கிற காரியங்களை எல்லாம் திறந்து ஸ்தோத்திரம் விடுதலையாக்கி பின்பு குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன்.
செம்மையுமாக்குவேன்.
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாத.
கைவிடாது இருப்பேன்.
ஓ, கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம்.
ஆமென்.
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே, அதாவது நிறைய காரியங்கள் நமக்கு தெரியாது, ஸ்தோத்திரம், வழி தெரியாது. நிறைய நம்ம படிச்சிருப்போம், நிறைய நமக்கு தெரியும், உலகம் தெரியும், காரியங்கள் தெரியும், நாட்டு நடப்பு தெரியும். ஆனா ஸ்தோத்திரம், சில பாதை தெரியாம இருக்கும். சில மனிதர்கள்ட்ட எந்த விதத்துல பேச வேண்டும், சில மனிதரை நாம் எப்படி ஜெயிக்கணும்ன்றது தெரியாம. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். நாம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும் போது எந்த இடத்துலயும் நம்ம ஸ்தோத்திரம் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும் போது சமாதானத்தோடு பேச வேண்டும். நாம கோவப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. இப்படி எல்லாம் நம்ம ஒரு ஸ்தோத்திரம் காரியங்களை வைத்திருக்கிறோம். அப்போது அந்த இடத்துல எப்படி நம்ம சொல்லணும், இந்த மனிதர்களை எப்படி ஜெயிக்கணும்ன்றது இல்லாம சில நேரங்கள்ல திக்கற்று போய் நிற்போம். அது சொல்றாரு, குருடரை அவர்கள் அறியாத வழியில நடத்துவேன். அப்படி வழி தெரியாம இருக்கிற குருடரை போல இருக்கிற பாதை தெரியாமல் இருக்கிறவர்களை நான் அவர்கள் அறியாத வழியில கொண்டு போய் அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு தெரியாத பாதை இன்னும் இருக்கிறது. நாம் அறிந்து கொள்ள முடியாத சில காரியங்கள் இருக்கிறது. நமக்கு தெரியாத வழிகள் இருக்கிறது. அந்த வழிகள்ல கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக, எவர்களுக்கு முன்பாக நம்மை ஸ்தோத்திரம் குருடாக்கின சில மனிதர்களுக்கு முன்பாக, நம்மை வஞ்சித்த ஆவிகளுக்கு முன்பாக, நம்மை ஏமாற்றுகிற ஆவிகளுக்கு முன்பாக, நம்மை ஸ்தோத்திரம் எதிர்த்து போராடுகிற ஆவிகளுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
அவர்களுக்கு இருளை வெளிச்சமும் கோணலை செவையுமாக்குவேன் என்று சொல்லி, நம் இருளை முதலாவது அங்க இருக்கிற இருளை வெளிச்சமாக்குவார்.
ஆமென்.
அங்க பற்றி இருக்கிற சுற்றி இருக்கிற சில ஸ்தோத்திரம் சோர்வுகள், ஸ்தோத்திரம் வியாதிகள், பலவீனங்கள், நம்முடைய எல்லா ஸ்தோத்திர காரியங்களையும் வெளிச்சமாக்கி பின்பு கோணலாயிருப்பதை செவையாக்குவேன் என்று சொல்லுகிறார். எதையெல்லாம் ஸ்தோத்திரம் கோணலா இருக்கிறதோ, சரியில்லாமல் இருக்கிறதோ அவைகளெல்லாம் சரியாக்குவேன். கோணலானவைகளை நான் சரியாக்குவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கோணலாய் இருக்கிறவையெல்லாம் செவையாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதத்துல நம்முடைய பாதை ஒருவேளை ஸ்தோத்திரம் தெரியாமல் இருக்கும்போது கர்த்தர் அந்த வழி அறியாத பாதையில நடத்தி, நமக்கு தெரியாத வழிகள் இன்னும் இருக்கிறது, அவைகளை நடத்தி அந்த ஸ்தோத்திரம் எங்கெல்லாம் நமக்கு விரோதமான காரியங்கள் இருக்குதோ அதையெல்லாம் ஸ்தோத்திரம் நேராக்கி, நமக்கு எதிரான ஸ்தோத்திரம் காரியங்கள் வருகிறதோ அவைகளெல்லாம் கோணலாய் வருவதெல்லாம் நேராக்கி செவைப்படுத்தி அவைகள்ல ஸ்தோத்திரம் அவர் ஸ்தோத்திரம் அவர் கையை பிடிச்சி அவர் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அவருக்கு நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்றால் அவர் கரங்களை பிடித்துக் கொள்ளுவார்.
Amen.
ஆண்டவர் நம்முடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுவார்.